தமிழ் திரையுலகம் எடுத்துக்கிட்டோம்னா மக்கள் திலகத்தின் பாணி வேறு, நடிகர் திலகத்தின் பாணி வேறு. மக்கள் திலகம் பாட்டு, ஃபைட்டு, டான்ஸு இப்படி எல்லா அம்சங்களும் நிறைந்த ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும். நடிகர் திலகத்தோட படத்தை பார்த்தீங்கன்னா குடும்ப சென்டிமெண்ட்டு, ஃபேமிலி கவர்ற மாதிரி இருக்கும். பல படங்கள் புரட்சித் தலைவர் நடிக்க வேண்டிய படங்களை நடிகர் திலகட்ட போய் அந்த கதையை சொன்னால் அவர் என்ன சொல்லுவார், இது அண்ணன் நடிக்க வேண்டிய படம், நீங்கள் அண்ணங்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லுவார். அதே டைமில் மக்கள் திலகம் அவர்கிட்ட வந்து ஒரு கதையை சொன்னால், இது தம்பி சிவாஜி நடிக்க வேண்டிய படம், இந்த படத்தில் அவரை நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு புரிதல் இருந்தது. டிஆர் ராமண்ணா இவர் மக்கள் திலகம் நடிகர் திலகம் ரெண்டு பேர்த்தையும் வச்சு கூண்டுக்கிளி அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்தார். அதன் பிறகு புரட்சி தலைவர் சரோஜாதேவி நடித்த பெரிய இடத்து பெண் அப்படிங்கிற படத்தை இயக்கி தயாரித்தார். அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, ஒரு டைமில் ஒரு கதையை ரெடி பண்ணிக்கிட்டு நடிகர் திலகம் அவர்கிட்ட போகிறாரு. போயிட்டு சொல்கிறாரு, கதையை சொல்கிறாரு. அந்த கதையை கேட்ட உடனே நடிகர் திலகம் என்ன தெரியுங்களா சொல்கிறாரு, டைரக்டர் டிஆர் ராமன் அவர்கள்ட்ட, இது அண்ணன் எம்ஜிஆர் நடிக்க வேண்டிய படம். ஏன்னா ஒரு இன்ஸ் போலீஸ் இன்ஸ்பெக்டர் குற்றவாளியை கண்டுபிடிச்சி கைது செய்கிற மாதிரியான ஒரு கதை அம்சம் உள்ள அந்த படம். இந்த படத்தில் அண்ணன் நடித்தா நல்லா இருக்கும், படமும் ஓடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் டிஆர் ராமனை விடுறதா இல்லை. இல்லைங்க, இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும், நீங்கள் இந்த படத்தில் நீங்கள் நடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் என்னடா நம்ம இந்த அளவுக்கு சொல்லி இவர் கேட்க மாட்டேங்கிறாரு, சரி நம்ம நடிக்கலாம் அப்படின்னு அந்த படத்தை முழுமையாக நடித்து கொடுத்துட்றாரு. படம் ரிலீஸ் ஆகிடுது. ஆனால் அந்த படம் வெற்றி பெற்றதா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. அந்த படம் தோல்வியை தழுவிய படமாக அமைஞ்சது. அந்த படம்தான் சிவாஜி கணேசன் நடிப்பில் உருவான தங்கச் சுரங்கம். இதே தங்கச் சுரங்கம் படத்தில் நடிகர் திலகத்துக்கு பதிலாக மக்கள் திலகம் நடிச்சிருந்தா, நடிகர் திலகம் அவர்கள் சொன்னது மாதிரி மக்கள் திலகம் நடிச்சிருந்தா அந்த படம் செம்ம டூப்பர் சூப்பர் ஹிட்டாக இருக்குமில்ல. என்ன நீங்கள் சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.